ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, சார் உங்களுடைய ப்ரோக்ராம் மோஸ்ட்லி என்னென்னா மோனோலாக் அல்லது டயலாக் இருக்குது, நாங்களுக்கு வந்து கொஷின் ஆன்சர் மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நாங்கள் நிறைய கொஷின் கேட்குறோம் பட் அதுக்கான ஆன்சர்ஸ்லாம் கிடைக்கல அப்படின்னாங்க. ஸோ இந்த செக்மெண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்ட கொஷினுக்கு வந்து நாங்கள் ஆன்சர் பண்ண போகிறோம். புவனேஸ்வரி 555 அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Policy Bazaar SIP small cap invest பண்ணலாமா? இப்போ நீங்கள் பாலிசி பஜாருடைய வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து நிறைய இன்சூரன்ஸ் பாலிசியுடைய கம்பேரிசன் கொடுத்துருப்பாங்க. அதில் என்ன மிஸ்லீடிங்கான இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏதாவது ஒரு பர்டிகுலர் இண்டெக்ஸ் ஃபண்டு கொடுத்துருப்பாங்க. Say for example small cap index fund, mid cap index fund, last 5 இயர்ஸில் அந்த மிட் கேப் இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து 30% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு 30 வருஷ பிளான் அப்படின்னா இந்த லாஸ்ட் 5 இயர்ஸில் 30% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, அதையே வந்து அவங்க எக்ஸ்ட்ராபோலேட் பண்ணி இவ்வளோ ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து லாஸ்ட்டு 5 இயர்ஸ் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கோவிட் இருந்தது, லாஸ்ட்டு 5 இயர்ஸில் ஓரளவுக்கு மார்க்கெட் நல்லா ரேலி ஆகிருக்கு. ஸோ இதை வந்து பேஸ் பண்ணி நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் டிசிஷன் எடுக்கவே கூடாது. நான் நிறைய இன்டர்வியூவில் நிறைய யூடியூப்பில் சொல்லியிருக்கிறதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15% வரையும் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த 30%ங்கிறது வந்து லாங் டேர்மில் வந்து சஸ்டைனபிள் கிடையவே கிடையாது. ஆனால் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இதை அப்படியே ஜஸ்ட்டு ப்ரொஜெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து 20 வருஷம் போட்டிங்கன்னா 30 வருஷம் போட்டிங்கன்னா இத்தனை கோடி வரும், 10 கோடி 20 கோடி வரும் அப்படிங்கிறாங்க. அவங்க உடனே கேட்குறாங்க, என்ன சார் நீங்கள் வந்து 15% தான் சொல்கிறாங்க, எங்கள் பாலிசி பஜாரில் இவ்வளோ வரும்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. So in fact IRDA, insurance regulatory development authority of India, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு கொடுக்கும்போது நார்மலி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ட்ரெடிஷ்னல் பாலிசியில் 4% 6%ன்னு கொடுப்பாங்க. இந்த யூலிப் பாலிசிலாம் வந்து 6% 8% அவ்வளோதான் IRDAலே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பட் இவங்க வந்து இஷ்டத்துக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வந்து அதில் போட்ட வேல்யூவை நம்பி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது, அது 100% கேரண்டி. அடுத்த கொஷின் வந்து கிருஷ்ணகுமார் குமார் 1173 அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. In mutual fund what is the maximum amount to be invest and implication of income tax department sir அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டில் மேக்ஸிமம் அமௌண்ட்டுங்கிறது லிமிட்டே கிடையாது. You can invest as much as you can. ஒன்று. ரெண்டாவது, இப்போ SIP மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா சில ஃபண்ட் ஹவுஸில் 100 ருபீஸ் வச்சுருக்காங்க, சில ஃபண்ட் ஹவுஸில் 500 ருபீஸ் வச்சுருக்காங்க, எல்லா ஃபண்ட் ஹவுஸ்லேயும் 1000 ருபீஸ் வச்சுருக்காங்க. இந்த 100 500லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கார், அவங்களுக்கு வந்து ஒரு பாக்கெட் மணி தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட்டை கல்டிவேட் பண்ணுறதுக்காக 100 இருக்குது. நம்ம உடனே வந்து 100க்கு ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லி நான் 100க்கு இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னதுன்னா that's not the right. இது அது only for people who are very very less earning, அவங்களையும் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, அதோடைய இம்ப்ளிகேஷன் ஆன் இன்கம் டேக்ஸ் அப்படின்ட்டுருக்காங்க. இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டில் there are two taxes. ஒரு டேக்ஸ் வந்து என்னென்னா ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து long term capital gain. Short term capital gain அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஜூலை 1 அன்னைக்கு 1 லட்ச ரூபாய், ஜூலை 1 அன்னைக்கு 5 லட்ச ரூபாய் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதோடைய வேல்யூ வந்து 7 லட்ச ரூபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40% ரிட்டர்ன் வந்திருக்கு இன் 11 months time. இப்போ எனக்கு அந்த மணி இம்மீடியட்டாக தேவைப்படுது அப்படின்னா நான் அந்த மணியை எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன வேல்யூ இருக்குது? 7 லட்ச ரூபா இருக்குது. அதுக்கு 1% வந்து எக்ஸிட் லோடு. ஸோ 7 லட்ச ரூபாய்க்கு 1% எக்ஸிட் லோடு அப்படின்னதுன்னா 7,000 rupees number 1. Number 2 வந்து என்ன நமக்கு கேபிட்டல் கெயின் போட்டது 5 லட்சம், கிடைச்சது 7 லட்சம். அந்த 2 லட்ச ரூபாய்க்கு 15% ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின். அப்போ 15 × 2 30,000. ஸோ 30,000 + 7 37,000 ரூபா நம்ம வந்து டேக்ஸ் பே பண்ணணும். ஸோ இங்கே எல்லோரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ 37,000 ரூபா நம்ம டேக்ஸ் பே பண்ணுறோமா? 37,000 டேக்ஸ் பே பண்ணாலும் நமக்கு என்ன கிடைக்கிது? 5 லட்ச ரூபா போட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6,63,000 ரூபா கிடைக்கிது. ஸோ நம்ம என்ன பார்க்கணுன்னா 1,63,000 ரூபா கிடச்சிருக்கு, which is a very good return. அதுதான் நம்ம பார்க்கணுமே ஒழிய 37,000 பே பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. சப்போஸ் இதே இது வந்து ஜூலை 1ஆம் தேதி போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்கேன். ஜூலை 1ஆம் தேதி போட்டுட்டு ஜூலை 2ஆம் தேதியோ அல்லது அதுக்கு பின்னாடி எந்த நாள் எடுத்தாலும் that comes under a long term capital gain. அதாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் நம்ம எடுக்கக்கூடிய தொகைக்கும் இடைப்பட்ட காலம் 1 இயருக்கு கீழே இருந்ததுன்னா it qualifies for a short term capital gain. More than a year அப்படின்னு பார்த்தா லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின். இந்த செகண்ட் கேஸில் வந்து it comes in a long term capital gain because July 1 போட்டிருக்கோம், ஜூலை 2 எடுத்திருக்கோம் அடுத்த வருஷம். இப்போ வந்து என்னென்னா 5 லட்சம் போட்டிருக்கோம், 7 லட்ச ரூபா கெயின் கிடச்சிருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எக்ஸிட் லோடு கிடையாது. முன்னாடி சொன்னேன் இல்லையா 1% எக்ஸிட் லோடுன்னு ஷார்ட் டேர்மில் சொன்னேன். இப்போ வந்து லாங் டேர்மில் எக்ஸிட் லோடு கிடையாது. ஸோ the remaining வந்து என்ன, 2 lakhs is a capital gain. அதில் வந்து எவ்ரி இயர் வந்து உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு எந்த விதமான டேக்ஸும் கிடையாது. ஸோ அப்போ எவ்வளவு, 2 கிடைச்சது, அதில் 1க்கு வந்து டேக்ஸ் கிடையாது. The remaining 1 lakh. அந்த 1 லேக்குக்கும் நம்ம என்ன பே பண்ண போகிறோம்னா வெறும் 10% தான் பே பண்ண போகிறோம். இந்த கேஸில் என்ன கிடைக்கிது அப்படின்னா 5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி 7 லட்சம் கிடைக்கும்போது 10 லட்ச ரூபா மட்டும்தான் நம்மளுடைய டேக்ஸில் போகுது. மீதி 6,90,000 ரூபா நமக்கு வந்து டேக்ஸில் போக நம்ம என்ன வேணாலும் செலவு பண்ணிக்கலாம். அடுத்து கோவிந்தம்மாள் சந்துரு அப்படிங்கிறவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சார் ஆர்டி கால்குலேஷன் டீட்டெயில் போட்டு காட்டுங்க, How to calculate percentage please sir அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி RD calculation or SIP calculator அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய கால்குலேட்டர் நிறைய பேர் கொடுக்குறாங்க வெப்சைட்டில். அதில் பார்த்தீங்க அப்படின்னாலே ஒன்றா SIP கால்குலேட்டர்னு இருக்கும், அல்லது RD calculator. அதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இன்புட் பண்ணணும். SIP calculator, RD calculator எவ்வளோ ரூபா நம்ம மாதம் மாதம் போட போகிறோம். லெட்டஸே நான் வந்து 1000 ரூபா போட போகிறேன், 1000 ரூபா போட போகிறேன். அதுக்கடுத்து வந்து எத்தனை வருஷம், அது ஒரு வருஷமா, 2 வருஷமா, 5 வருஷமா. ஸோ எவ்வளோ வருஷம், ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க 2 வருஷம் போட போகிறாங்கன்னா அடுத்த காலத்தில் வந்து இயர்ஸில் வந்து 2 இயர்ஸ்னு போடுங்க, அல்லது மந்த்து கொடுத்துருந்தாங்கன்னா 24 மந்த்ஸ்னு போடுங்க. அடுத்தது வந்து நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் அதில். இன்றைக்கி வந்து ரஃப்லி அபவுட் 7லேருந்து 8% வரையும் ஆர்டியில் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அடுத்த காலத்தில் வந்து 7% ஆர் 8%ன்னு போட்டுட்டு சப்மிட்னு கொடுத்தீங்க அப்படின்னதுன்னா அங்கே வந்து ஃபைனல் வேல்யூன்னு வரும். அதுதான் வந்து ஆர்டிக்கான தொகை. இதே தான் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கும், மியூச்சுவல் ஃபண்டும் ஆர்டியும் ஒன்று தான், சேம் கேல்குலேஷன் தான். ஆர்டியில் வந்து 7-8% கிடைக்கும், மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு 15% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த கொஷின் வந்து யூசர் JF6ES4UB5M அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்கு. அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, can I invest Shriram Finance FD is safe? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஃபினான்ஸ் FD வந்து கண்டிப்பாக சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், அதில் வந்து டவுட் கிடையாது. அதாவது உங்களுடைய பணம் வந்து சேஃபாக இருக்கும், ஆனால் அதுக்கு கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீராம் ஃபினான்ஸில் ப்ராப்ளி 8% அல்லது 9% டிபெண்டிங் ஆன் the tenure. 1 இயருக்குன்னா 8% கொடுப்பாங்களா இருக்கும், அல்லது 5 இயர்ஸ்னால் 9% வரையும் கொடுப்பாங்க. ஸோ ஸ்ரீராம் ஃபினான்ஸ் FD சேஃபான்னு கேட்டால் 100% சேஃப். அதில் இருக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு வந்து ஓகே, எனக்கு பேங்க்கில் வந்து 7% கிடைக்குது, ஸ்ரீராமில் 8% கிடைக்குது, எனக்கு 1% கூட கிடைக்குது, ஸ்டில் எனக்கு வந்து வாலட்டிலிட்டிலாம் வேண்டாம் அப்படின்னதுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்ரீராம் ஃபினான்ஸ் எஃப்டியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். சோமானி மணி அப்படின்னு இருக்குது ஐடி. ஸோ அந்த ஐடியிலேருந்து வந்திருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது எப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா பெட்டர் நீங்கள் ஏதாவது ஒரு மொபைல் ஆப்லாம் போய் அதை பற்றி ஒன்றுமே தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த மாதிரி ஒரு முகவரை அணுகினீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன அப்படிங்கிறது மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அங்கே வந்து நீங்கள் உங்களுடைய கொஷின்ஸ் எல்லாம் வந்து நம்ம கேட்டுக்கலாம். சரி, ஆப்பில் வந்து என்ன அட்வான்டேஜ்னா app will give you convenience. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து கன்வீனியன்ஸ் மட்டும் போகாது, எந்த ஃபண்டை சூஸ் பண்ணணும், எத்தனை வருஷம் சூஸ் பண்ணணும், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆப் வந்து அந்தளவுக்கு app is not efficient. Probably ஏஐலாம் நாளைக்கு வந்ததுக்கப்புறமா அதெல்லாம் கைட் பண்ணதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை அணுகும்போது அவங்க வந்து என்ன கேட்பாங்கன்னா, முதல்ல என்னத்துக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன கோல், நீங்கள் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கும் போது நீங்கள் வந்து அதை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பெட்டராக இன்வெஸ்ட் பண்ணலாம். அதனால் நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டரை அணுகி மியூச்சுவல் ஃபண்டில் தேர்ந்தெடுக்கிறது வந்து சரியான தீர்வாக இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.